கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் 63:8. உமது வலதுகரம் என்னை தாங்குகிறது. Psalm 63:8. Your right hand upholds me. அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களையும் என்னையும் கர்த்தருடைய வலதுகரம் தாங்குகிறது என்ற வசனம் எவ்வளவாய் ஆற்றுகிறது, தேற்றுகிறது, அரவணைக்கிறது. வேதத்திலே கர்த்தருடைய வலதுகரம் தாங்கின அநேகரை நாம் காணலாம். எடுத்துக்காட்டாக எலியாவை போஷித்த விதவையை பார்ப்போம். ஒரு கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயும் ஒரு கைப்பிடி மாவும் அவளிடம் காணப்பட்டது. ஒரு சிறிய அடையை கர்த்தருடைய மனிதனாகிய தீர்க்கதரிசிக்கு கொடுத்த பொழுது அவள் ஆசீர்வதிக்கப்பட்டாள். ஒரு கைப்பிடி மாவையும் கொஞ்சம் எண்ணெயையும் கொண்டு ஒருவேளை மாத்திரம் உணவு செய்து சாப்பிட்டு செத்துப்போகப் போகிறோம் என்று சொன்ன அவளை கர்த்தர் நினைத்தார். வலதுகரத்தினால் தாங்கினார். பஞ்சகாலம் முழுவதும் கைப்பிடி மாவையும் எண்ணெயையும் கொண்டு கர்த்தர் வழிநடத்தினார். அவளையும் அவளுடைய குடும்பத்தையும் வழிநடத்தினார். அவளை தமது வலதுகரத்தினால் தாங்கினார். அந்த ஏழை விதவையை நினைத்த தேவன் இன்று உங்களையும் என்னையும் நினைக்கிறார். தமது வலதுகரத்தினால் நம்மை தாங்குகிறார். உலக மனிதர்களைப் போல நம்மை புறக்கணித்து விடுகிற, கைவிட்டு விடுகிற தேவன் அவர் அல்ல. நம்மை தாங்கி வழிநடத்தி தப்புவிக்கிற, போதிக்கிற ஆண்டவர் அவர். கர்த்தரை முழுவதுமாய் சார்ந்து கொள்வோம். கர்த்தருடைய வலதுகரம் நம்மை தாங்குகிறது. ஆமென். உமது வலதுகரத்தினால் எங்களை தாங்குகிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு அடிமைப்பட்ட சிறுவர்களுக்காக, சிறுமியருக்காக, வாலிபருக்காக ஜெபிக்கிறோம். தவறான பாதையிலே தற்கொலைக்கு தூண்டிய அந்த மொபைல் ஆப் ஐ நினைக்கிறோம். தேவனே, எத்தனையோ ஆயிரம் முறை சொல்லி அந்த சிறுவனை தற்கொலை செய்ய வைத்த நிலையை நினைத்து வேதனைப்படுகிறோம், வெட்கப்படுகிறோம். ஆண்டவரே, பெற்றோர்களாகிய நாங்கள் எங்கள் பிள்ளைகளுடைய ஆண்டவரே விஷயத்தில் கவனம் செலுத்த கிருபை செய்யும். பிள்ளைகளை நல்வழிப்படுத்தும். ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு அடிமைப்படாதபடி தேவரீர் கிருபையாய் எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்து வழிநடத்தும். பிள்ளைகளுடைய மனதிலே உம்முடைய வசனத்தை வையும். ஜெப ஆவியினால் பிள்ளைகளை நிரப்பும். பரிசுத்தமாய் எங்கள் பிள்ளைகளை காத்துக்கொள்ளும். படிப்பில் மாத்திரம் கவனம் செலுத்த பிள்ளைகளுக்கு கற்றுக்கொடும். அனித்தியமான பாவ சந்தோஷங்களிலே எங்களுடைய பிள்ளைகள் உழன்று கொண்டு காணப்படாதபடி பிரித்தெடுக்கப்பட்ட அர்ப்பணிக்கப்பட்ட ஜீவியத்தை தாரும். உம்முடைய கரத்திலே எங்களுடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.